கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்ப்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 12. பெளஜியின் புத்திசாலித்தனம். ஹைத்தி நாட்டு நாடோடி கதை. பௌஜி என்றொரு முட்டாள் மனிதன் இருந்தான். அவன் அடிக்கடி பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வான். ஒரு நாள் பௌஜி காட்டிற்கு மரம் வெட்ட போனான். அதுதான் பிரச்சனையே. அன்று செவ்வாய்க்கிழமை. ஒரு கிழவன் மரம் வெட்ட அதே காட்டிற்கு வந்தான். பௌஜி தன்னுடைய ஆட்டை ஒரு மாமரத்தின் கீழ் கட்டிவிட்டு மரம் வெட்டி கொண்டிருந்தான். கிழவனை பார்த்த ஆடு மே மே என்று கத்தியது. ஆட்டின் சொந்தக்காரன் எங்கே என்று கிழவன் தேடினான். பௌஜி நடுக்கிளையின் நுனியில் அமர்ந்து அடிப்பகுதியை வெட்டி கொண்டிருப்பதை பார்த்தான். பௌஜியை பார்த்து, நீ நல்லா இருக்கியா என்று கிழவன் கேட்டான். இந்த மாம்பழம் மாதிரி நல்லா இருக்கேன், எதுக்காக கேட்குறீங்க என்றான் பௌஜி. ஏன்னா நுனிப்பகுதியில் அமர்ந்து அடிப்பகுதியை வெற்றியே, நீ முட்டாள் தானே, கிளை முறிஞ்சுதுன்னா நீயும் தானே கீழே விழுவ என்று கிழவன் சொன்னான். எனக்கு இனிமே நடக்கிறத பத்தி சொல்றதுக்கு நீ என்ன ஜோசியனா, போயா என்றான் பௌஜி. கிழவன் தலையாட்டி கொண்டே அங்கிருந்து போனான். பௌஜி தொடர்ந்து மரத்தை வெட்டினான். சிறிது நேரத்தில் மரக்கிளை முறியும் சத்தம் கேட்டது. பௌஜி கிளையோடு தரையில் விழுந்தான். நல்ல வேளை அவன் ஆட்டு மேல விழல. என்ன நடக்கப் போவது என்பதை கிழவன் சொல்லிவிட்டானே, அவன் எதிர்காலத்தை சரியாக கணித்து சொல்லும் ஜோதிடன்தான் என்று நினைத்தான் பௌஜி. பெரியவரே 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 என்று கூப்பிட்டு கொண்டே அவன் பின்னாலே ஓடினான். கிழவரிடம், நான் எப்போது இறப்பேன் என்று கேட்டான் பௌஜி. நானே ஒரு கிழவன், எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் கிழவன். உனக்கு தெரியும், நான் எப்போது இறப்பேன்னு சீக்கிரமா சொல்லு என்று வற்புறுத்தினான். கிழவன் சிறிது நேரம் யோசித்தான். மாமரத்தடியில் நின்றிருந்த ஆட்டை பார்த்தான். கிழவனுக்கு ஒரு யோசனை வந்தது. பௌஜி, உன்னுடைய ஆடு 3 முறை மே என்று கத்தியதும் நீ இறந்து விடுவாய் என்றான் கிழவன். பௌஜி அங்கிருந்து போக வேண்டும் என்பதற்காக கிழவன் சும்மா சொன்னான். அதை பௌஜி உண்மை என்று நம்பிவிட்டான். தனக்கு சீக்கிரம் மரணம் வரும் என்று நினைத்தான். ஏனென்றால் அவனுடைய ஆடு எப்போதுமே மே மே என்றுதான் கத்திக் கொண்டிருக்கும். பௌஜி மாமரத்தடியில் இருந்த ஆட்டை நோக்கி ஓடினான். ஒரு மாம்பழத்தை கடித்து தின்று கொண்டு ஆடு ஒரு முறை மே என்று கத்தியது. பிறகு புல்லை மேய்ந்து கொண்டு இரண்டாவது முறை மே என்று கத்தியது. ஆடு 2 முறை கத்தியதை கேட்ட பௌஜி மிகவும் பயந்து விட்டான். மூன்றாவது முறை கத்தினால் இறப்பது உறுதி என்று நினைத்து கொண்டான். பௌஜி ஒரு கயிறை எடுத்தான். ஆட்டின் வாயை கயிறால் கட்டினான். கத்தக்கூடாது என்று ஆட்டிடம் கூறிவிட்டு மறுபடியும் மாமரத்தில் ஏறினான். முன்பு மாதிரியே நுனிப்பகுதியில் அமர்ந்து அடிப்பகுதியை வெட்டினான். அந்த வழியாக ஒரு பெண் வந்தார். ஆட்டின் வாய் கட்டப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். கட்டப்பட்டிருந்த கயிறை அவிழ்த்தார். ஆடு மே என்று கத்தியது. ஆடு கத்தியதை கேட்ட பௌஜி, என்னோட ஆடு மூணாவது முறையா கத்திடுச்சே, நான் சாக போறேனா என்று கூறிக்கொண்டு மரத்திலிருந்து கீழே விழுந்தான். செத்த மாதிரி கிடந்தான். பௌஜி இறந்து விட்டதாக கருதிய அந்த பெண்மணி கத்தினாள். அங்கிருந்து சிலர் ஓடி வந்தனர். பௌஜியின் உடலை அவனுடைய வீட்டிற்கு கொண்டு போக முடிவு செய்தனர். ஒரு பெரிய வாழை இலையில் வைத்து பௌஜியை தூக்கி கொண்டு சென்றனர். பாதையில் ஒரு மரம் குறுக்கே விழுந்து கிடந்தது. பௌஜி வீட்டிற்கு வலது பக்கமாக போக வேண்டுமா அல்லது இடது பக்கமாக போக வேண்டுமா என்று அவர்களுக்குள் விவாதம் வந்தது. கண்களை திறந்த பௌஜி, பௌஜியின் வீடு பின்பக்கம் இருக்கிறது என்றான். ஐயோ, பேய் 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 என்று அந்த பெண் அலறினாள். பௌஜியை அப்படியே போட்டுவிட்டு மற்றவர்களும் ஓடினார்கள். பௌஜியின் ஆடு மட்டும் ஓடவில்லை. அது மாம்பழங்களை தின்று கொண்டிருந்தது. பௌஜி, எனக்கும் மாம்பழங்களை மீதி வை என்று ஆட்டிடம் கூறினான். ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டான். செத்து போனவன் எப்படி சாப்பிட முடியும் என்று கேட்டுக்கொண்டான். பௌஜி நிஜமாவே புத்திசாலியா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.